Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, அக்கா கஸ்டமர் வந்து கரெக்டாக அமௌண்ட் கொடுக்க மாட்டேங்காங்க, நான் எப்படிக்கா வந்து அமௌண்ட் கரெக்டாக வாங்குறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். அதே மாதிரி நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணேன், அதோட பிரதிபலன் என்னாச்சு அப்படின்னா விடிய விடிய நான் முடிச்சிருக்கிற மாதிரி ஆயிட்டு, அது என்ன அப்படிங்கிறதுமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு டெய்லராக இருக்கீங்க அப்படின்னா, வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. நானுமே வந்து அந்த மிஸ்டேக் பண்ணி பண்ணலை அப்படின்னா எனக்கு வந்து நைட்டு விடிய முடிச்சிருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. அது என்ன அப்படிங்கிறதுமே இந்த வீடியோ இருக்க போது, நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்க. அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். ஒரு விஷயம் வந்து நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும், கஸ்டமர் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு ப்ளவுஸ் தைக்கும் போதே, அவங்க கிட்டேருந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் தைக்கும் போதே கண்டுபிடிச்சிடலாம். அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அமௌண்ட் கரெக்டாக வந்து வாங்க முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சில கஸ்டமர் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ப்ளவுஸ் கொடுக்கும் போதே அமௌண்ட் கொடுக்குறவங்க இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து தச்சு கொடுத்தோன்னா அமௌண்ட் கொடுத்துட்டு வாங்கிட்டு போறவங்க இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து அடுத்த வாரம் தரேன்க்கா, நான் வந்து சேலரி வாங்கிட்டு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வாங்குறவங்களும் இருப்பாங்க. இந்த மூணு கேட்டகரியிலுமே என்கிட்ட கஸ்டமர் இருக்காங்க. ஆனா என்ன அப்படின்னா, அவங்க சொன்ன டயத்துக்கு கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு வேளை வந்து கொடுக்க முடியல அப்படின்னா கூட அவங்க ஃபோன் பண்ணி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதனால நான் அவங்கள நம்புவேன். இன்னொன்று, நான் இப்போ ஒரு ரெண்டு ப்ளவுஸ் தைக்கிறேன், அவங்ககிட்ட அமௌண்ட் கொடுக்கல, அவங்க வந்து நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்கல, எனக்கு வந்து ஒரு மாசம் ஆகுது, அந்த மாதிரி கதை வந்து எனக்குமே நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, அவங்களுக்கு நான் ப்ளவுஸ் தைச்சு கொடுக்க மாட்டேன். அதோட அவங்களுக்கு வந்து தைக்கிறத வந்து ஸ்டாப் பண்ணிடுவேன். எனக்கு சும்மா நான் வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ப்ளவுஸை நான் தைக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவு வந்து நான் வந்துட்டேன். அதனாலதான் எனக்கு வந்து கஸ்டமர் வந்து நான் காசு கொடுத்து கரெக்டாக தைக்கிறாங்களா அவங்களுக்கு மட்டும் தைக்கிற மாதிரி நான் பிளான் பண்ணிக்கிட்டேன். இப்போ உங்க எல்லாருக்கும் தோணும் என்ன அப்படின்னா, அக்கா உங்களுக்கு நிறைய கஸ்டமர் இருக்காங்க, அதனால நீங்க வந்து வேண்டான்னு சொல்ல முடியும். ஆனா நாங்க எப்படிக்கா சொல்றது, எனக்கு ஒரு பத்து கஸ்டமர் தான் இருக்காங்க, பதினஞ்சு பேர் தான் வர்றாங்க, அதுல வந்து அஞ்சு பேர் இப்படிதான்க்கா இருக்காங்க, நான் என்ன பண்றது அப்படின்னு கேக்குறவங்க, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து அமௌண்ட்டை கேட்க பழகுங்க. நிறைய நான் டெய்லர்ஸை பார்த்துட்டேன். வீட்டுல இருந்து தைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பிளவுஸ் ரெடி ஆயிட்டு அப்படிங்கிறத ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. ஆனா காசு வந்து இவ்வளோக்கா கொண்டு வந்து கொடுத்துட்டு வாங்குங்க அப்படிங்கிற வார்த்தை வந்து உங்க வாயிலேருந்து வரவே வராது. அது என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு பயம் உள்ள, நம்ம வந்து கரெக்டா தச்சிருக்கோமா தச்சிருக்க மாட்டோமா அப்படிங்கிற பயத்துல என்ன பண்ணுவோம்னா, பிளவுஸ் ரெடி ஆயிட்டுக்கா வாங்கிக்கோங்க அப்படின்னு மட்டும் தான் சொல்லுவோம். அதுக்கு எவ்வளவு அமௌண்ட்டுங்கிறத நம்ம சொல்றதே கிடையாது. இதை எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நானுமே அந்த மாதிரி இருந்திருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம அப்படி இருந்தோம்னா அவங்க என்ன ஆகுது அப்படின்னா, ஒருவேளை காசு இருந்தா கூட இந்த பொண்ணு தான் அமௌண்ட் கேட்க மாட்டாளே, அடுத்த வாரம் பார்த்து கொடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வந்து அவங்களுக்கு வந்துரும். அதனால எப்பவுமே வந்து உங்க கஸ்டமர் கிட்ட நீங்க ஃபோன் பண்ணி பிளவுஸ் ரெடி ஆயிட்டுன்னு சொல்லும் போதே அமௌண்ட் இவ்வளோக்கா வாங்கி கொண்டு வாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிருங்க. அப்ப வந்து அவங்களே ஃபோன்ல வந்து ஒருவேளை அவங்ககிட்ட காசு இல்லைன்னா கூட, பாப்பா இப்படி எனக்கு எமர்ஜென்சி இருக்கு, அதனால என்னால கொடுக்க முடியாது, நான் அடுத்த வாரம் தரட்டான்னு கேட்டுருவாங்க. அப்ப நமக்கு பிரச்சனை இல்லை. அந்த அந்த அப்படி கேட்டு பழகுனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கரெக்டா அமௌண்ட் வரும்.
இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ப்ளவுஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க. வாங்கிட்டு போய் நான் அடுத்த வாரம் தரேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தைக்கும் போது போட்டிருக்கும் போது நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. நீங்க காசு திரும்ப கேட்கும்போது நீ என்ன தைச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இப்படி இருக்க கஸ்டமர் என்னன்னா அவங்க வந்து அமௌண்ட் உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு கொஞ்சம் வந்து அவங்களால வந்து எதுக்கு இவளுக்கு நம்ம அமௌண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துல அவங்க இருப்பாங்க. அதுக்கு தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், வீட்டுல இருந்து நீங்க தைக்கிறீங்க அப்படின்னா உங்க கஸ்டமரை உங்க கண்ணு முன்னாடியே போட்டு பார்த்துட்டு ஆல்ட்ரு எது இருக்குன்னா அங்கேயே சரி பண்ணிட்டு அமௌண்ட்டையும் கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்கிற பழக்கத்தை வந்து நம்ம தான் கொண்டு வரணும். ஏன்னா நமக்கு வீட்டுல இருந்து தைக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்துக்குவாங்க. இந்த பொண்ணு தானே வீட்டுல இருந்து தானே தைக்கிறா, அடுத்த வாரம்னு சொன்னா சரின்றுவா அப்படிங்கிறது. ஒரு தடவையாவது கஸ்டமர்கிட்ட வந்து இல்லக்கா நீங்க நூறு ரூபாயாவது கொடுத்துட்டு, அதாவது இரநூறுபா பிளவுஸ் அப்படின்னா நூறு ரூபாயாவது கொடுத்துட்டு நீங்க பிளவுஸ் வாங்குன்னு சொல்லி பாருங்க. அடுத்த தடவை அவங்க கொடுக்கும்போது கம்பல்சரி உங்க தையல் பிடிச்சிருக்கு அப்படின்னா வரதான் செய்வாங்க. நீங்க காசு கேட்டதுனால அந்த கஸ்டமர் வரமாட்டாங்க அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நம்ம வந்து ஃப்ரீயாவும் தச்சு கொடுக்க முடியாது. அவங்க கேட்கறதுனால அவங்க வந்து வரமாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம ஃப்ரீயாவும் தச்சு கொடுக்க முடியாது. அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்னு சொன்னேன். என்ன அப்படின்னா நான் வந்து எனக்கு வந்து சனிக்கிழமையே தெரியும் ஒரு ஏழு ப்ளவுஸ் கிட்ட நான் திங்கக்கிழமை கொடுக்கணும் அப்படிங்கிறது. சனிக்கிழமை என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு அவசரமா ஒருத்தங்க கேட்டதுனால அவங்களுக்கு கொடுத்துட்டு இந்த ப்ளவுஸ் எல்லாம் வந்து கட் பண்ணி மட்டும் வச்சுட்டேன். வச்சுட்டு ஏழு ப்ளவுஸ் தானே, நான் எப்படியும் திங்கக்கிழமை ஈவினிங் தான் கொடுக்க வேண்டியது இருக்கு, கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி பிளான்ல நான் வந்து தச்சுக்கலாம்னு விட்டுட்டேன். அதுக்கு இடையில என்ன ஆச்சு அப்படின்னா ஒருத்தங்க வந்து ஒரு சாரியை கொடுத்து சண்டே அன்னைக்கு ஒரு ரெண்டு பாப்பாவுக்கு கவுன் தைக்கணும், ஒரு பத்து வயசு ஒரு எட்டு வயசு பொண்ணுக்கு இந்த கவுன் தைக்கணுங்கிற மாதிரி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதையும் நான் வாங்கிட்டேன். அதையும் என்ன பண்ணணும் அப்படின்னா திங்கக்கிழமை நான் கொடுக்கணும். திங்கக்கிழமைனா செவ்வாய்க்கிழமை காலைல கொடுக்கணும், திங்கக்கிழமை நைட்டுக்குள்ள கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணிக்கிட்டேன். அப்போ ஏழு பிளவுஸ் இருக்கு நம்ம கையில, ரெண்டு ஃப்ராக் தைக்கணும். பிளவுஸ் தைக்கிறது வந்து எனக்கு பெருசாவே தெரியல, கடகடன்னு நம்ம தச்சு முடிச்சிருவோம். ஆனா ஒரு ஒரு சாரியை வந்து கன்வெர்ட் பண்ணி தைக்கும் போது அதுல நிறைய நம்ம வந்து யோசிக்க வேண்டியது வரும். ஆஹ் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கட் பண்ணி வச்சிருவோம், அப்புறம் தைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா நான் வந்து நாலு லைனிங் பிளவுஸு மூணு நார்மல் பிளவுஸ் அந்த கஸ்டமருக்கு வந்து தச்சு கொடுக்கறதுக்கே கிட்டத்தட்ட ஒன்பது மணி ஆயிட்டு. அதுக்கப்புறமா நான் வந்து இந்த இதை வந்து கட் பண்றேன். கட் பண்ணி முடிக்கும் போது மணி பத்தரை ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் உட்காந்து நான் காலையில கொடுத்துதான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ரெண்டு ஃப்ராக்கையும் தச்சு முடிக்க கிட்டத்தட்ட ரெண்டு மணி ஆயிடுச்சு. இதுல என்னன்னா அந்த நம்ம ஃப்ராக் தைக்கிறோம்ல அதையுமே வந்து மேல ஒரு பேட்டர்ன் சொல்லியிருக்காங்க, ஒரு நெக் டிசைன் சொல்லியிருக்காங்க, அதையுமே நம்ம பண்ணணும். ஆஹ் நம்ம வந்து ரோப்பு வைக்கணும். அது போக நெக்லையுமே ரோப்பு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வச்சு முடிக்க எனக்கு ரெண்டு மணி ஆயிடுச்சு. அதை நான் முடிச்சு வைக்கிறதுக்கு வச்சு இந்த தப்பு வந்து நான் ஏன் பண்ணேன்னு சொன்னேன் அப்படின்னா நான் வந்து எனக்கு தெரியும் ஏழு ப்ளவுஸ் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணியிருக்கணும்னா ஒரு மூணு ப்ளவுஸாக தச்சிருக்கணும். அப்பமாவது கொஞ்சம் வந்து ஈஸியாக இருந்திருக்கும். நான் சண்டே வந்து சரி தைக்க வேணாம் எதுக்கு போட்டு அப்படிங்கிற மாதிரி அப்படியே விட்டுட்டேன். அன் இல்லை ஞாயிற்றுக்கிழமை அந்த கவுனுக்காவது நம்ம கட் பண்ணி வச்சிருக்கணும், அதையும் பண்ணாமல் விட்டுட்டேன். இந்த மாதிரி சில நேரம் நானுமே மாட்டுறது உண்டு. நீங்களுமே இந்த மாதிரி வந்து மாட்டிருக்கீங்களா, விடிய விடிய உட்காந்து தச்சிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் அன்னைக்கு என்னோட வருமானம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவா கிட்ட வந்து சம்பாதிச்சிருந்தேன் ஒரே நாள்ல. இத்தனைக்கும் காலையில ஒரு பத்து மணிக்கு மிஷின்ல உட்காந்துட்டேன். நைட்டு ரெண்டு மணி ஆச்சு. இதுக்கு இடையில நான் எப்பெல்லாம் எந்திரிச்சிருக்கேன் அப்படின்னா சாப்பிட்ற டைம் எந்திரிச்சிருக்கேன். அது போக பாத்திரம் கழுவுறதுக்கு, அப்புறம் நைட் டிஃபன் பண்றதுக்கு எந்திரிச்சேன். அதுக்கப்புறமா வந்து வேற எதுக்குமே எந்திக்கல, இவ்வளவுதான். மற்றபடிக்கு மிஷின்லேயே தான் உட்காந்துருந்த மாதிரி இருந்துச்சு. அன்னைக்கு ஃபுல்லு செம்ம டயர்டு. ரெண்டு மணிக்கு படுத்தேன். தூ இன்னைக்கு வந்து ஃபுல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கே வந்துட்டேன். ஏன்னா முடியல ஃபுல்லா உட்காந்து தைக்கிறதுனால. இந்த மாதிரி நீங்க என்னைக்காவது வந்து மாட்டிருக்கீங்களா அப்படிங்கிறதுமே கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிறேன். அமௌண்ட் வாங்கும்போது கொஞ்சம் வந்து சந்தோஷமா தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லா கஸ்டமருமே வந்து அமௌண்ட் கொடுத்துட்டு தான் வாங்கிட்டு போனாங்க. அதனால எனக்கு பிரச்சனை இல்லை. எப்பவுமே வந்து நம்ம ஒரு ஒரு உழைப்பு கொடுக்குறோம் அப்படின்னா அதோட வருமானம் வந்து கரெக்டா நமக்கு அதே டைம்ல கிடைக்கும் போது தான் அதுக்கு அடுத்த நாள் நம்ம இன்னும் ஓடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து வரும். அதனாலதான் நான் எப்பவுமே கஸ்டமர்கிட்ட அமௌண்ட் கரெக்டா வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். எல்லா நாளுமே இந்த மாதிரி இருக்காது. சில டைம் இப்படி வந்து நான் வசம் இல்லாம மாட்டிடுவேன். எப்பவுமே முன்னாடியே தச்சு வைக்கிறது அந்த மாதிரி பழக்கம்லாம் பண்ணுவேன். சில டைம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு அசால்ட்டு தனங்கிறத விட வேற யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துட்டு இதை வந்து பெண்டிங் வச்சுட்டு அன்னைக்கு பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவேன். அதோட இதுதான் அன்னைக்கு ஃபுல் டே வந்து முழிச்சிருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. இன்னொரு தடவை இது நடந்துடக்கூடாது, நம்ம சண்டேனாலும் தச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி நானே யோசிச்சுக்கிட்டேன். நீங்களுமே வந்து ஒரு பிளவுஸை வாங்குறீங்க, உங்க கையில வாங்குறீங்க, இன்னைக்கு கேட்டிருக்காங்க அப்படின்னா அன்னைக்கு எதுவும் முக்கியமா கொடுக்க வேண்டியது இருக்கு, அதெல்லாம் பார்த்துட்டே வாங்குங்க. இன்னொன்னு கை அந்த கஸ்டமர் வந்து நீங்க இவ்வளோ எஃபெக்ட் போடுறீங்க, இப்ப நைட் ஃபுல்லா நான் உட்காந்து தச்சிருக்கேன்னா காலையில அமௌண்ட் கொடுத்துட்டு வாங்கும்போது உண்மையிலேயே வந்து நான் நைட்டு உழைச்சது வலியோட எதுவுமே எனக்கு தெரியவே இல்லை. அமௌண்ட்டை வாங்கிட்டு ஆஹ் இன்னைக்கு நம்ம ஒரு நாள் அன்னைக்கு வேணாம்னு சொல்லியிருந்தோம்னா அந்த அமௌண்ட் நமக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு நான் வாங்கிட்டேன். அதே மாதிரி நீங்க வந்து காசு கரெக்டா கொடுக்குறவங்களுக்கு நீங்க வந்து ரிஸ்க் எடுத்து நைட்டு ஃபுல்லா உட்காந்து கூட தச்சு கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அதே இது நமக்கு வந்து அமௌண்டே கொடுக்க மாட்டாங்கக்கா, நான் கேட்டாலும் வந்து நாளைக்கு நாளா கழிச்சுன்னு சொல்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து அவ்வளவு கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி கஸ்டமர் வந்து நீங்க ஒரு தடவை தைக்கும் போதே கண்டுபிடிச்சிடலாம். அதனால டெய்லர்ஸா இருக்கவங்க, வீட்டுல இருந்து தைக்கிறவங்க கண்டிப்பா வந்து எப்பவுமே வந்து இந்த மாதிரி கஸ்டமரை வந்து அவாய்ட் பண்ணிருங்க. நான் சொல்றது அதுதான். அந்த கஸ்டமர் வந்து நான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்ககிட்ட இல்ல பக்கத்துல இருக்க டெய்லர்கிட்ட விசாரிச்சீங்க அப்படின்னா அவங்களுக்குமே வந்து அமௌண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி கஸ்டமர் வந்து அவாய்ட் பண்ணிருங்க. கொஞ்சம் வந்து வெளியில பேசி பழகுனீங்கன்னா அந்த மாதிரி கஸ்டமர் யாரு அப்படிங்கறத கண்டுபிடிச்சிடலாம். அதனால நீங்க வந்து தைக்கிற பிளவுஸை வந்து கரெக்டா வந்து அமௌண்ட் வாங்கிட்டு கொடுங்க, அதுதான் நல்லது. எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க வாயை திறந்து கேட்கல அப்படின்னா எந்த கஸ்டமருமே அமௌண்ட் கொடுக்க மாட்டாங்க. எப்பவுமே வந்து உங்க தொழில வந்து நான் வந்து கரெக்டா தைப்பேன், கரெக்டா தான் நான் இருக்கிறேன், நான் வந்து கரெக்டா தான் தச்சிருப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து உங்களுக்கு இருக்கணும். அப்பனா மட்டும்தான் கஸ்டமர்கிட்ட உங்களால நம்ப வைக்க முடியும். இன்னொன்னு என்ன அப்படின்னா ஒரு பிளவுஸ்ல வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் சொல்றாங்க அப்படின்னா அதை சரி பண்ணி கொடுக்கறதுக்கும் நம்ம தயாரா இருக்கணும். அமௌண்ட் வாங்குறது எவ்வளவு முக்கியமோ அதுவுமே ரொம்ப முக்கியம். வீட்ல இருந்து நம்ம ஸ்டிச் பண்றோம் அப்படின்னா ஒரு சில விஷயம் வந்து நமக்கு வந்து ஒரு கஸ்டமர் வந்து ஹார்டா பேசுவாங்க, ஒரு சில கஸ்டமர் வந்து அமைதியா பேசுவாங்க. எல்லா டைப்பான கஸ்டமரையுமே நம்ம வந்து சமாளிச்சு தான் ஆகணும். அதை வந்து போக போக நீங்களே கற்றுக்குவீங்க. பயப்படாதீங்க எந்த கஸ்டமரையும் பார்த்து. நீங்கள் வந்து இன்னைக்கு எத்தனை ப்ளவுஸ் தைக்கிறதுக்காக எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் பண்ணுறது இதுதான், கஸ்டமர்கிட்ட எப்படிக்கா அமௌண்ட் வாங்குறீங்க அப்படிங்கிறது. அது வந்து ரெகுலராக நீங்கள் வந்து டெய்லியுமே வந்து ப்ளவுஸ் கொடுக்க போகும்போது நீங்கள் கரெக்டாக வந்து அமௌண்ட் இவ்வளோக்கா நீங்கள் வந்து கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் கஸ்டமர் வந்து கொண்டு வந்து தருவாங்க. அந்த பொண்ணு அமௌண்ட்டு கேட்டிருக்கா இவ்வளோ ரூபா அப்படிங்கிறது தெரியும். அவங்க வர்ற வரைக்கும் நீங்கள் சொல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா அவங்களுமே வந்து இந்த பொண்ணுக்கு நாளைக்கு கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வந்துடும். அதனால நீங்கள் கஸ்டமர்கிட்ட ஃபோன் பண்ணி நான் ப்ளவுஸ் ரெடி ஆயிட்டுன்னு சொல்லும் போதே அமௌண்ட்டு சொல்லி பழகுங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட அமௌண்ட் கொடுத்துட்டு வாங்குற பழக்கத்தை வந்து அவங்க கொண்டு வந்துருவாங்க. ஸ்டார்டிங் வந்து அது கேட்கறது கொஞ்சம் ச பயமாக தான் இருக்கும், சங்கடமாகவும் இருக்கும். ஆனால் போக போக வந்து நீங்கள் அதை பழகிக்கோங்க, அதான் நல்லது. அப்போ தான் நம்ம கரெக்டான நம்ம உழைக்கிறதுக்கு கரெக்டாக காசு வாங்க முடியும். எனக்குமே வந்து இந்த மாதிரி நான் சம்பவம்லாம் நடந்திருக்கு. நிறைய கஸ்டமர்கிட்ட அமௌண்ட் வந்து வாங்காமல் விட்டுருக்கேன். நிறைய பேர் வந்து என்னை வந்து இந்த வாரம் தரேன் அடுத்த வாரம் தரேன்னு அப்புறம் அந்த ஏரியா விட்டே அவங்க போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அதனால் இது வந்து நடக்கிறது தான். அதனால் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இதுக்கு முன்னாடி வந்து தைக்கிறவங்க அவங்க வந்து கரெக்டாக அமௌண்ட் கொடுத்தாங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்ககிட்ட வாங்குங்க. நிறைய வந்து ஒரு அமௌண்ட்டுக்கு மேலே வந்து நீங்கள் யாருக்குமே கடன் கொடுக்காதீங்க. அது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா அவங்க கொடுக்கல அப்படின்னா நமக்கு உழைச்சதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் ஒரு ஒரு லிமிட் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு இரநூறுவா கேட்குறீங்கன்னா நூறுரூவாயாவது கொடுத்துட்டு வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க, அதான் நல்லது. அதே மாதிரி இந்த வெள்ளி செவ்வாய்னா நான் ப்ளவுஸ்க்கு காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து திங்கக்கிழமை புதன்கிழமையே நீங்கள் தச்சு கொடுத்துருங்க. ஏன்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு சாக்கு சொல்லணும்னு சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்னா நம்ம அந்த சாக்கெல்லாம் வந்து நம்ம சரி பண்ணிட்டே வந்தால் மட்டும்தான் அவங்கள்ட்ட அமௌண்ட் வாங்க முடியும். அதனால அந்த மாதிரி கஸ்டமர் நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, ஆறு மணிக்கு மேலே வந்து நான் அமௌண்ட் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்களும் இருப்பாங்க. நான் அப்படிலாம் பார்த்துருக்கேன். நீங்களுமே வந்து உங்களுக்கும் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படிங்கிறதுமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.